Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்மளோட நேயர்களில் பலர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஒரு இடத்த நான் பன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக அனுபவிச்சுட்ருக்கேன், அதனோட அனுபவம் எங்ககிட்ட இருக்குது, அதுக்காக நாங்கள் பட்டா வாங்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. இதுக்கான அனுபவ பாத்தியம், அதாவது எதிரிடை அனுபவ பாத்தியம், பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த அனுபவம் மூலமாக ஒருத்தருக்கு அந்த நிலம் உரிமையாகணும்னா அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் அதுக்கான ப்ரொசீஜர், உங்ககிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கணும், அப்புறம் இதே ரூல் வாடகைக்கு தங்கியிருக்கவங்களுக்கோ இல்லை நிலத்தை குத்தகைக்கு யார் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு பொருந்துமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த எதிரடி அனுபவ பாத்தியம் அப்படின்னா தனது நிலம் அல்லது இடம் அல்லாத பிற நிலத்தில் வாழ்ந்து அனுபவித்து வந்துவிட்டு பிறகு அந்த இடத்தினை சொந்தம் கொண்டாடி உரிமை கொள்வது எதிரிடை அனுபவ பாத்தியம் எனப்படும். அதாவது நமக்கு சொந்தமான நிலமோ நமக்கு சொந்தம் இல்லாத ஒரு இடத்தையோ நம்ம வேற ஒருத்தருடையதாக இருக்கணும், இல்லைன்னா அரசாங்கத்துடையதாக இருக்கணும், அதை நம்ம அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதனுடைய அனுபவத்தில் உரிமை கொண்டாடி அந்த உரிமையை பெற்றுக்கொள்வது தான் எதிரிடை அனுபவ பாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதனோட நிபந்தனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான நிபந்தனைகளை நீங்கள் பூர்த்தி செய்யணும். ஒன்று அனுபவம், மற்றொன்று நேரடி ஆக்கிரமிப்பு, மூன்றாவது ஆதாரம். அனுபவம் அப்படின்னா என்னன்னா, ஒரு தனி நபருடையது, அதாவது ஒரு தனியாருடைய நிலத்தை நீங்கள் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் அனுபவித்து வந்தால் இந்த எதிரடி அனுபவ பாத்திய சட்டம் மூலமா உங்களுக்கு நீங்க அந்த நிலத்தை உரிமை கொண்டாடுறதுக்கு உரிமை கோர முடியும். அதுவே அரசு நிலம், அரசு புறம்போக்கு நிலமா இருந்துச்சுன்னா நீங்க அதை முப்பது ஆண்டுகள் உங்களுடைய அனுபவத்தில் பொசிஷன்ல வச்சுட்டு இருக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், நடுவில் ஒரு ஆறு மாசம் வெளியே போயிட்டு இருந்தேன், மறுபடியும் வந்து நானும் ஒரு பத்து வருஷம் யூஸ் பண்ணேன், ஸோ பதினஞ்சு வருஷமா கிடையாது. நீங்க நடுவில் எப்பெல்லாம் கேப் விட்டுறீங்களோ அதுக்கப்புறம் உங்களுடைய அனுபவமானது புதிய அனுபவமாகத்தான் கணக்கில் கொள்ளப்படும். ஸோ நீங்கள் தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் தனியார் நிலமா இருந்தால், அதுவே அரசு புறம்போக்கு நிலம் அப்படி இருந்துச்சுன்னா முப்பது ஆண்டுகள் நீங்கள் தொடர்ந்து அந்த இடத்தை அனுபவித்து வர வேண்டும். இரண்டாவது நேரடி ஆக்கிரமிப்பு அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு தனிநபர் தனியாருடைய நிலத்தை நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்து இல்லைன்னா அதை நீங்க அனுபவித்து கொண்டு வருகிறீர்கள் என்றால் அந்த நிலத்தின் உரிமையாளருக்கு அந்த இடம் நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்திருப்பது தெரிந்திருக்க வேண்டும். அவங்களுக்கு தெரிஞ்சு நீங்க யூஸ் பண்றீங்க, ஆனா அவங்க அதுக்கு எதுவும் ஆட்சேபனை உங்களுக்கு தெரிவிக்கல அப்படிங்கிற பட்சத்துல தான் நீங்க இந்த அனுபவ பாத்தியத்துக்கு உரிமைக்கு வர முடியும். யாருக்குமே தெரியாம நீங்க வந்து ஆமா இதை நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்க வெளிப்படைத்தன்மை இல்லாம யூஸ் பண்றது யாருக்கும் எந்த விதமான உபயோகத்தையும் கொடுக்காது. நிலத்தின் உரிமையாளருக்கு தெரிந்தே நீங்கள் அந்த நிலத்தை பயன்படுத்திட்டு வந்திருக்கணும்.
அடுத்து இதற்கான ஆதாரம். ஆதாரமாக என்ன சொல்லலாம்னா, நீங்கள் அந்த நிலமோ நிலத்துடைய இப்போ நிலமாக இருக்கணும், விவசாய நிலமாக இருக்கணும், அதனுடைய அடங்கல், அது அது இந்த நிலத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய வரி, அப்புறம் நீங்களே ஒரு ஆதாரம் தான், இத்தனை வருஷம் நீங்கள் பயிர் வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுற்றுப்புறத்தார், உங்களுடைய கிராமத்தில் உள்ளவர்கள், இவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு ஆதாரமாக ஃபுல்லாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து இந்த ஆதாரத்தெல்லாம் தெளிவாக நீங்கள் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த அனுபவ பாத்தியத்தை பற்றி பேச முடியும். அடுத்து இந்த அனுபவ பாத்தியத்துக்கு நம்ம இவ்வளவும் நான் தெளிவாக வச்சுருக்கேன். என்ன, நான் உடனே போயிட்டு யாரை நான் அப்ரோச் பண்ண, நான் தாசில்தார்கிட்ட போனால் இல்லை கலெக்டர்கிட்ட போனால் எனக்கு பட்டா கொடுத்துருவாங்களா, இடத்த வந்து என்னுடைய பெயருக்கு மாற்றி கொடுத்துருவாங்களா? கிடையாது. நீங்கள் நீதிமன்றம் சென்றுதான் உங்களுடைய வழக்கை தொடுத்து உங்களுடைய உரிமையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த அனுபவ பாத்தியத்தை பத்தி நம்ம பேசினதால ஒருத்தர் ஒரு சிலர் எங்க வீட்டுல வந்து இருபது வருஷமா வாடகைக்கு இருக்காங்க, பத்து வருஷமா வாடகைக்கு இருக்காங்க, ஆனா என்னோட நிலத்தை ஒருத்தர்கிட்ட நான் குத்தகைக்கு விட்டுட்டு நான் வெளியே வேற ஒரு இடத்துல இருக்கேன், இந்த மாதிரி நபர்களும் அந்த பிரச்சனை இருக்குமோ அப்படின்ட்டு பயப்படுறீங்க. அது கண்டிப்பா கிடையாது. அது என்னன்னா, நீங்க அவங்களுக்கு ஒன்று வீடோ இல்லை நிலமோ வாடகையோ குத்தகையோ விடும்போது நீங்க தெளிவான முறையில அதை ஆவணம் செய்யணும். ஆவணம் செய்யறது என்னன்னா, நம்ம அக்ரிமெண்ட் போடுவாங்க இல்லைங்களா, இப்பெல்லாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு நம்ம அக்ரிமெண்ட் போட்டுப்போம். அப்படி போடக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்லயோ அந்த ஆவணத்துல நீங்க என்ன குறிப்பா மென்ஷன் பண்ணணும்னா, இந்த இடத்தின் அல்லது இந்த வீட்டின் அல்லது இந்த நிலத்தின் உரிமையாளராகிய நான் இந்த நபருக்கு இத்தனை மாதத்திற்கு குத்தகைக்கு விடுகிறேன் அல்லது இத்தனை மாதத்திற்கு வாடகைக்கு விடுகிறேன், எனவே இன்று முதல் அவர் வாடகைக்கு குடியிருப்பவர் அல்லது இதை குத்தகைக்கு எடுத்திருப்பவர், இதற்காக இவர் மாதம் மாதம் எனக்கு இவ்வளவு வருமானத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நீங்க தெளிவா மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க வாடகைதாரர் தான், இவங்க குத்தகைதாரர் தான் அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணணும். நான் தான் உரிமையாளர் அப்படிங்கிறது நீங்க அந்த ஆவணத்துல மென்ஷன் பண்ணி அது கவர்மெண்டோடைய அபிஷியல் ரெக்கார்ட்ல நீங்க கையில வச்சிருக்கணும். அப்படி நீங்க வச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்க வாய்மொழி வார்த்தையாவே அவங்கள ஒரு இருபது வருஷம் வாடகைக்கு விட்டுட்டீங்க, கையிலேயே நீங்க வந்து அவங்க கிட்ட இருந்து வாடகை வாங்கிடுறீங்க, அந்த வாடகை கொடுத்ததுக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது. அண்ட் அவங்க நம்ம வீட்டுல தங்கி இருந்ததுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாம பாக்குறவங்களுக்கு அவங்க வாடகைக்கு இருக்கிறது தெரியும், ஆனா நீங்க டாக்குமெண்ட் எதுவும் பண்ணாம இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாதான் பிரச்சனை. ஸோ நீங்க ஆவணத்தில் தெளிவாக இவர் வாடகைதாரர், இவர் குத்தகைதாரர், இவர் தான் உரிமையாளர் அப்படின்னு தெளிவா நீங்க எழுதியிருக்கணும். அண்ட் இது வரக்கூடிய பிரச்சனைகள். இது இல்லாம நீங்க எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னா, முக்கியமான விஷயம் நிலம், பத்திரம், பட்டா எல்லாம் உங்களோடது இருந்தாலும் அந்த நிலத்தை அனுபவத்துல நீங்க வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களால உங்க நிலம் இருக்கிற இடத்துல இருக்க முடியலன்னா வேற யாராவது ஒரு நம்பிக்கையான ஆளுகிட்ட சொல்லி நீங்க அந்த இடத்துல நிலம் உங்களுடையதாக தான் இருக்கா, வேற யாராவது ஆக்கிரமிப்பு செய்யறாங்களா அப்படிங்கிறத மறக்காம பாத்துக்கோங்க.
அப்படி சப்போஸ் யாராச்சும் ஆக்கிரமிப்பு பண்ண மற்ற யாரும் இல்லைன்னா நீங்களே கூட அதை நேரில் போயிட்டு பார்க்கறத வழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ சப்போஸ் யாராச்சும் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் நீ காவல் நிலையம் சென்று காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருங்க. அந்த மனு நீங்கள் கொடுக்கும்போது அதை ஆதாரமாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு இடத்திற்கு ஆட்சேபனை நீ கொடுக்கப்பட்டதோ அந்த இடத்துக்கு இந்த அனுபவ பாத்தியம் செல்லாது. அவங்க இந்த ப்ரூஃப்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாலும் நீங்கள் அதற்கு அதனுடைய உரிமையாளர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்ட போது நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, அது ஒரு எதிர்ப்பு தான். அவருக்கு நீங்கள் உங்கள் வக்கீல் மூலமாக ஒரு பெட்டிஷன் அனுப்புறீங்களா, அதுவும் ஒரு உங்களுக்கான ஒரு ஆதாரம் தான். இதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்கான ஒரு முறையான மனுவாக மாறிவிடும். ஸோ இதனால் நீங்கள் கண்டிப்பாக அதற்கு மேலே ஒரு ஆக்ஷன் எடுத்து அதை டாக்குமெண்ட்டாக ப்ரூஃப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருமே ஈஸியாக ஒருத்தருடைய நிலத்தை எடுத்துக்க முடியாது. நம்மளோட கேர்லெஸ்னஸ் வேணால் அவங்களுக்கு அதுக்கான வழியை அமைச்சு கொடுக்கலாம். ஸோ இதுதான் இன்னைக்கான வீடியோ. இது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இதில் இருக்குனாலும் தாராளமாக கேட்டுக்கோங்க. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கே வந்ததில்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வர வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். அண்ட் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் மிக விரைவிலேயே உங்களுக்கு உங்களுக்கான சந்தேகத்தை தீர்த்து வச்சுருவோம். அப்படி சப்போஸ் நம்மளால் முடியலனாலும் நம்ம அதற்கான முழு ஒர்க் அவுட்டும் பண்ணி அதுக்கான முழு வீடியோவையும் உங்களுக்கு போடவும் ட்ரை பண்ணுவோம். ஸோ thank you for வாட்சிங். நன்றி.